ஓம் சாயாம் சாய் சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்தக பாராயணம் எட்டாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்து அகழ் புகைபவனை போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்து அகழ் புகைபவனை போற்றி ஓம் சிவகாம கிருஷ்ண மாகதி உகவங்களில் இருந்து அகழ் புகைபவனை போற்றி ஓம் சேஷ சாயிநாதனே போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனே போற்றி ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி ஓம் பூ உலக வாசியாய் இருந்து அகழ் புகிபவனே போற்றி ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதிக்க அகழ் புகிபவனே போற்றி ஓம் இகவாவகம் அளித்து காப்பவனே போற்றி ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி ஓம் காலம் காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற அகழ்பவனே போற்றி ஓம் எதுகளை அஞ்சு நடுங்கிட வைத்து அகல்பவனை போற்றி ஓம் அமகத்தன்மையை கொடுத்து அகல்பவனை போற்றி ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அகல்பவனை போற்றி ஓம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலானாக இருந்து அகல்பவனை போற்றி ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனை போற்றி ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனை போற்றி ஓம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்க செய்பவனை போற்றி ஓம் உண்டியும் உடையும் கொடுத்து அகழ் புகிபவனே போற்றி ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அகழ்பவனை போற்றி ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அகழ் செய்பவனே போற்றி ஓம் நினைத்த காரியம் நிறைவேக அகழ் புகைபவனே போற்றி ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ அகழ் புகைபவனே போற்றி உலகமெல்லாம் நன்றாக இருந்திட அகழ் போற்றி போச்சு ஓம் ஆபத்தில் இருந்து காத்து அகழ்பவனை போற்றி ஓம் நல்வழியை காட்டி அகழ்பவனை போற்றி ஓம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தகுபவனை போற்றி ஓம் எல்லோகையும் அன்போடு அகவணைத்து ஆட்சி கொள்பவனை போற்றி ஓம் பக்தர்களின் பூஜையை மனமுதை ஏற்றுக்கொள்பவனே போற்றி ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்து கட்சிப்பவனை போற்றி ஓம் எப்போதும் நல்லதே நடந்திட அகழ்பவனை போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அகழ்பவனை போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்து அகழ்பவனை போற்றி ஓம் பரமேஸ்வரனாய் இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் பற்றற்று இருக்க அகழ்்பவனை போற்றி ஓம் பரம ஆத்மாவாய் இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் ஞான சுக்பியாக இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதரனாகவும் பிதாமகராகவும் இருந்து அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்து அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தை கொண்டு அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனை போற்றி ஓம் சகனமடைந்தோகை காத்து வச்சிப்பவனை போற்றி ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தருபவனை போற்றி ஓம் திடமான சி சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்து அகழ்பவனை போற்றி ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜை தகரும் பகத்தை தகுபவனை போற்றி ஓம் பாவ காரியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை தந்த்பவனே போச்சு ஓம் இதய கமல வாசனாக இருந்து அகழ்போகிபவனே போற்று ஓம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே போச்சு ஓம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இருக்க அகழ்பவனே போச்சு ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்து அகழிபவனே போச்சு ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக இருந்த அகழ்பவனே போச்சு ஓம் சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்க அகழ் புகழ்பவனே போச்சு ஓம் ஒற்றிக்கு அதிபதியாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அகவே நீக்கி அகழ்பவனை போற்றி ஓம் மூலகம் எங்கும் வியாபித்துபவனே போச்சு ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே போச்சு ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தகழ்பவனே போற்றி ஓம் சர்வ சத் சக்திக்கும் மூலாதாரனமானவனை போற்றி ஓம் சுந்த சுகியாக இருந்து காட்சி தகுபவனை போற்றி ஓம் அழகிய பவித்திரமான கண்களை உடையவகை போற்றி ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து கட்சிப்பவனை போற்றி ஓம் அகு உருவமாய் இருந்து காத்து அகழ்பவனை போச்சு ஓம் தெளிவான சிந்தனையை தந்து அகழ்பவனை போச்சு ஓம் நட்காகி எங்களுக்கு சூத்துவதாகியாக இருந்து அழுபவனை போற்றி ஓம் எங்கும் நீங்கமாக நிகழ்ந்து அகழ்பவனை போற்றிவோம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவை நல்லவற்றையே செய்து செய்ய அகழ்பவனை போற்றி ஓம் முன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை அகழ்பவனை போற்றிவோம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனை போற்றி ஓம் வகியவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை போற்றி ஓம் முன்னை அண்டியவர்களை காத்து கட்சிப்பவனை போற்றிவோம் மலை போல் வரும் துன்பங்களை பனி போல் நீக்கி அகழ்பவனை போற்றி ஓம் தீய செயல்கள செயல்களில் இருந்து நற்செயல்கள் செய்த அகழ்்பவனே போற்றி ஓம் உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் வகத்தை தந்த அகழ்பவனை போச்சு ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்த அகழ்பவனை போச்சு ஓம் வாசுதேவனாக இருந்து அகழ்பவனை போச்சு ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போச்சு ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே போச்சு ஓம் உலக நாயகனாக இருந்து அகழ் போற்றி போச்சு ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றி அமிர்த ஓம் அமிர்தத்தை போன்று இனிமை உடையவனே போற்றி ஓம் சூரியனை போல் இருந்து ஒளி தகுபவனே போச்சு ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அகழ்பவனே போற்றி ஓம் சத்திய தர்மங்களை உலகிற்கு பாராயணம் செய்த அகழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இழந்த அகழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அகழ்பவனை போற்றி ஓம் உலகமெங்கும் ஈஸ்வரனாய் இழந்த அகழ்்பவனே போற்றி ஓம் பாகவத பத்தியோடு உன்னை துதிப்ப துதித்திட வகம் அகழ்்பவனை போற்றி ஓம் பக்தவச்சலனாக இழந்து அகழ் பாலிபவனே போச்சு ஓம் நல்லோனாக வாழ்ந்திட அகழ் புகிபவனே போச்சு ஓம் புருஷருக்கெல்லாம் மகா புருஷனாக இருந்த அகழ்பவனை போச்சு ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகலை தழுபவனே போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அகழ்பவனே போற்றி ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்களில் எல்லாம் மாசம் செய்பவனே போற்றி ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்தகழ்பவனை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தகுபவனே போற்றி ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே போற்றி ஓம் சம்சாக பந்தத்திலிருந்து விடுவித்து காத்து வச்சி போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்த அருள்பவனே போற்றி ஓம் எப்போதும் தர்ப ஆரண்ய ஈஸ்வரனாக இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் சகவ மங்கலங்களையும் கொடுத்த அகழ்பவனை போற்றி ஓம் தேவையான வகங்களை எல்லாம் தந்து அருள்பவனே போற்றி ஓம் சமரச சண்மார்க்கத்தை தோற்றுவித்து அருள்பவனே போற்றி ஓம் எல்லோருக்கும் சத்குரு சாய்நாதராக இருந்த அகல்பவனை போற்றி ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் ஓம் ஸ்ரீ சாயராம்